ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் போல் இன்றைக்கி சூப்பரான ஒரு செவன் வீட்டு குறிப்புகள் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். Welcome to three days three topics. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செல்லோ டேப் இப்போ எல்லார் வீட்லையுமே வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைங்களாம் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த செல்லோ டேப் வந்து தீர போகிற நிலமையில வந்துடுச்சு, அதோட ஆயுசு முடிய போகுது அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. அதுக்கு மறுபடியும் நம்ம உயிர் கொடுப்போம். இந்த மாதிரி பாத்திரம் விளக்குற ஸ்டாண்டு வந்து பெரிய ஸ்டாண்டாகவும் நிறைய பேர் வச்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா குட்டி ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதில் டம்ளர் வைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணே மூணு தான் கொடுத்துருப்பாங்க. அந்த மூணுலையும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய டம்ளரை வைக்க முடியாது. அந்த மாதிரி வைக்க முடியாத டைமில் ஜஸ்ட் இந்த செல்லோ டேப் ரோலை அப்படியே வந்துட்டு ஒரு செல்லோ டேப் போட்டு இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இல்லை செல்லோ டேப் வந்துட்டு மிச்சம் இருக்கிறப்பயே இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக அதை வச்சே கூட நீங்கள் வந்துட்டு ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் டம்ளர் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்காக நம்ம வந்து டம்ளர் வைக்கணும்னு தடுமாறணும்னு அவசியமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். தூக்கி போடுறாதீங்க குப்பையில். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஹேங்கரை தான் வந்து உடச்செடுக்க போகிறேன். ஏன்னா என்கிட்ட உடச்ச ஹேங்கர் இல்லை. உங்ககிட்ட உடஞ்ச ஹேங்கர் இருந்துச்சுன்னா தாராளமாக அதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் நான் கட் பண்ணிக்கிறேன். அந்த கொக்கி மட்டும் நமக்கு தேவையில்ல. அதே மாதிரி அதுக்கு நேர் வகுடு எடுத்து அதே மாதிரி அழகாக வந்து கட் பண்ணி உடச்சி எடுத்துக்கிறேன். நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பீஸாக வந்து கிடைக்கும். அந்த மேலே இருக்கிற கொக்கியை தூக்கி போட்டுறாதீங்க. அது வேறு ஏதாவது ஒரு டிப்புக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உடச்சி எடுத்துட்டேன். உடச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு ரெண்டு பீஸாக ஆல்ஃபபெட் ஏ மாதிரி கிடைக்கும். இப்போ அந்த ரெண்டு பீஸை வச்சு அப்படியே தூரமாக வந்து ஒதுக்கி வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கடையில் பிரியாணி பாக்ஸ் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த பிரியாணி பாக்ஸை ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஜஸ்ட்டு அந்த ரவுண்ட் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி இந்த பக்கம் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே அதே மாதிரியே சேம் இன்னொரு ஹேங்கரை தூக்கி அந்த பக்கம் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி க்ளூகன் அப்ளை பண்ணி தான் நான் வந்து ஒட்ட போகிறேன். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செலோட்டே போட்டு ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைனா கயிறு போட்டு கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் கீழேயும் அதே மாதிரி வந்து ரெண்டு பாக்ஸ் இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். மினி டேபிள் ஆர்கனைசராக அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு ஸ்டடி டேபிளில் வைக்கிறீங்க அப்படின்னா குழந்தைங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிச்சனில் வைக்கிறீங்க அப்படின்னா மேலே பூண்டு கீழே வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி இஞ்சி பூண்டு என்னென்னமோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஷெல்ஃபே தேவையில்ல. இந்த மாதிரி அழகாக நீங்கள் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேங்கர் வச்சு ஒரு சூப்பரான டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். டப்பா டப்பாவாக வாங்கி இனிமேல் அடுக்கணும்னு எந்த விதமான அவசியமும் இருக்காது. ஜஸ்ட் ஒரு ஹேங்கர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து கிளிப் வந்து நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு நீங்கள் இந்த சும்மா அந்த பத்து ரூபாய் கிளிப்லாம் கிடைக்கும்ல, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து வச்சிருக்க பத்து கிளிப்பையும் இந்த மாதிரி ஹேங்கரில் தலைகீழாக கட்டி தொங்க விட போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு உள்ளன் நூலோ இல்லை வேறு ஏதாவது கயிறோ வச்சிருந்தீங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. அந்த கிளிப்பில் வந்துட்டு ஒரு ரவுண்டு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ரவுண்டில் இந்த மாதிரி உள்ளன் நூலை விட்டு இந்த மாதிரி கட்டிக்கோங்க. நீங்கள் கட்டுறப்போ ஹேங்கரில் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹேங்கரோட சேர்த்து ஒரு முடிச்சு போட்டு கட்டுங்க. இல்லை மூவபிளாக இருக்கணும், கிளிப்பு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கிளிப்பில் மட்டும் கட்டினீங்க அப்படின்னா போதும். நான் கொஞ்சம் தாராள மனசாக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரட்டுமே, ஒரே இடத்துல எதுக்கு இருந்துக்கிட்டு அப்படின்றதுக்காக மூவபிளாக வச்சுட்டு வச்சிருக்கேன். இப்போ இது எதுக்காக யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி மசாலா பாக்கெட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டப்பாவில் தான் போட்டு வச்சிருக்கேன். அந்த மசாலா இந்த மசாலா முட்டை மசாலா எல்லா மசாலாவும் போட்டு வச்சு கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு அழகாக அந்த மாதிரி எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருக்கும். இன்னுமே அந்த மாதிரி கவலை நமக்கு தேவையில்லை. இதுக்காக தனியாக கிளிப்பு போட்டு ஊக்கு போட்டு ஹேர்பின் போட்டு வைக்கணும்னு எந்த விதமான அவசியமும் இருக்காது. ஜஸ்ட்டு தீர்ந்து போன மசாலா பாக்கெட்டு, மீதி இருக்கிற மசாலா பாக்கெட்டு எல்லாத்தையும் தூக்கி இந்த மாதிரி தலைகீழாக கட்டி தொங்க விட்டு கிச்சனில் ஒரு மூலையில் மாட்டி விட்டுருங்க. அப்படி இல்லைனா ஷெல்ஃபில் அந்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மாட்டிக்கலாம். இல்லை நீங்கள் கிராசரிஸ் தனியாக ஒரு ஷெல்ஃபில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா அழகாக அந்த இடத்துல ஒரு ஆணி அடித்து மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இல்லை மசாலா பாக்கெட் தான் தொங்க விடணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எந்த விதமான மளிகை ஜாமான் மீந்தாலும் வா அதில் கட்டி தொங்க விட்றேன் அப்படின்னு த கட்டி தொங்க விட்டுருங்க. இதுக்கு நம்ம மூடி போடணும், டைட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இருக்காது. அது மாதிரி எந்தெந்த பொருள் இருக்கணும்னு நமக்கு தெரியும். தேவையில்லாமல் நாலு நாலு பாக்கெட் வாங்கி வைக்கணும்னு அவசியம் இருக்காது. இதில் எப்படியும் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு பொருள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். எது எது எங்கே இருக்குன்னு நம்ம கரெக்டாக எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். அப்படி வேணுமா, அப்படி சிக்கன் மசாலாவா அப்படி தூக்கு, அப்படி எடுத்து குழம்புல போட்டுட்டு மறுபடியும் எடுத்து நீங்கள் வந்து மாட்டிக்கலாம். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் டப்பா டப்பாவை போட்டு அடைக்கணும்னு எந்த விதமான அவசியமும் இருக்காது. டிப் நம்பர் ஃபோர். அடுத்த டிப் சேம் அதே வாடகை அதே டெய்லர் அப்படின்ற மாதிரி அதே இதை நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைங்க வந்துட்டு ஷாக்ஸ் வந்து தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டு திரிவாங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் ஷாக்ஸை தாராளமாக நீங்கள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு புள்ள வச்சிருக்கிற நானே அவ்வளோ கஷ்டப்படுறேன் இந்த ஷாக்ஸை தேடி எடுக்கிறதுக்குள்ளே. ரெண்டு மூணு பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க தாராளமாக அந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். காய வைக்கிறப்ப அப்படியே காய வச்சுக்கலாம். அப்படியே காஞ்சோடனே எடுத்து தூக்கிட்டு வந்து வச்சுக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ். இது இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு உயிர் வாழவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வாழ்க்கையில் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைல டப்பா. இந்த தைல டப்பாவோட ரேட் என்ன அப்படின்னு கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு தெரியுது அப்படின்றத பார்க்கலாம். இதை தூக்கி போடுறதுக்கு மனசே வராது. அதை வச்சு சூப்பரான ஒரு ரீயூஸ் ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பெட்ஷீட் காய வைக்க போகிறோம் அப்படின்னா இந்த இதை நீங்கள் தாராளமாக கிளிப்பாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டைட்டாக பிடிச்சிருக்கும். நார்மல் கிளிப்பை விட பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு பத்து யானைகள் பிடிச்சி இழுத்தாலும் வந்து ஒன்றுமே ஆகாது அப்படின்ற அளவுக்குலாம் பில்டப் கிடையாது. நீங்கள் என்ன தான் இழுத்தாலும் என்ன காற்று அடித்தாலும் அது வந்து கீழே கலந்து விழவே விழாது. தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு பத்து டப்பா வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அழகாக பத்து துணியை வந்து காய வச்சுக்கலாம். இதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். தலைவலிக்கு தலைவலியும் போச்சு, நம்ம யூஸாகவும் ஆச்சு. டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஹேங்கர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஓட்ட ஷாக்ஸாக இருந்தாலும் சரி, நல்ல ஷாக்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஷாக்ஸை வந்து உங்கள் குழந்தைங்கள்ட்ட இருந்து கடன் வாங்கிக்கோங்க. கடன் வாங்கிட்டு அந்த ஹேங்கரில் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான ஒரு க்ளீனிங் ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த டிவிக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியாமல் ஒட்டடைகள் எல்லாம் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த ஒட்டடைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு குடும்பத்தோடு காலி பண்ணுறதுக்கு இந்த ஹேக் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா அழகாக அதில் இருக்கிற எல்லா ஒட்டடைகள் எல்லாமே உங்கள் கைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அந்த பீரோக்கு கீழே, காலுக்கு கீழே, சந்துக்கு கீழே, அது மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இடம்லாம் இருக்கோ I am வாட்சிங் அப்படின்ற மாதிரி இந்த ஹேங்கரை உள்ளே தூக்கி விட்டு ரெண்டு கழுவு கழுவுனீங்க அப்படின்னா இருக்கிற அம்புட்டு தூசியும் உங்கள் ஹேங்கரில் வந்துடும். அப்புறம் எடுத்து நீங்கள் வந்துட்டு அழகாக எப்போதும் போல் ஷாக்ஸ் அப்படியே கழட்டி நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். மு முக்கியமாக வந்து பீரோக்கு கீழே, கட்டிலுக்கு கீழே, ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு கீழே இந்த இதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் செவன். அடுத்து பின்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வைப்ஸ்லலாம் வரும்ல, மேலே இருக்கிற அந்த ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது, அந்த மூடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூடியை வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இப்போ அந்த மூடியோட இன்னொரு சைடு இருக்குல்ல, அந்த சைடில் வந்துட்டு டபுள் சைட் டேப்போ இல்லை க்ளூ கன்னோ அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் கிச்சன் டைல்ஸ்லேயோ இல்லை வாஷ் பேஷன் கிட்டேயோ இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி நைட்டியில் தொடப்போம்ல, சமைச்சிட்டு அப்படியே நைட்டியில் தொடப்போம்ல, அந்த மாதிரி இடத்துலையோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நம்ம வந்து ஒரு டவல் ஆர்கனைசராக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளாம் எப்போதும் போல தாங்க இந்த ஆன்லைனில் விற்கிற கறி துணிலாம் வாங்கி யூஸ் பண்ணுறது கிடையாது. எப்போதும் போல் கிழிஞ்சு போன நைட்டி, கிழிஞ்சு போன பனியன் தான். எத்தனை பேர் வீட்டில் அதை கறி துணியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பழைய துணிக்கு மறுவாழ்வு கொடுத்த புண்ணியம் உங்களையே வந்து சேரும். எத்தனை பேர் மறுவாழ்வு கொடுத்துருக்கீங்கன்னு கமெண்ட்டில் பார்த்துடலாம். நவராத்திரி நெருங்கிட்டு இருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் ஒன் ஃபைவ்லேருந்து காம்போ பேக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் அண்ட் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Fifteen rupees, twenty rupees, twenty five rupees, thirty rupees, fifty rupees, seventy rupees வரைக்கும் நம்ம கிட்ட காம்போஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க. கூடிய சீக்கிரம் எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நான் ஆர்டர்ஸ் வந்து டிஸ்பேச் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் காம்போவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேங்கிள், மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டு, ஒரு சாக்லேட்டோட வந்துடும். அதுக்கப்புறம் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் காம்போவில் உங்களுக்கு குங்குமச்சிமிழோடைய ஒரு பேக்கில் வந்து வந்துடும். இந்த பொட்லி பேக்கை நீங்கள் எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். என்ன கலரில் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஏதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட அந்த சில்வர் கோட்டட் பிளேட்டும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அதுவுமே வந்து பையில் போட்டு கொடுக்கணும், ஒரு காம்போவாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்துட்டு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் பீசஸ் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வளகாப்பு, நலுங்கு, நிச்சயதார்த்தம், அந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஆனால் நல்ல மனநிறைவாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த காம்போ பேக்கை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கிஃப்டாக வந்து வந்து இருக்கும். மெட்டல் பவுச்சும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.